என்கிட்ட இப்படி ஒரு ஸ்பெஷாலிட்டி ஸ்பெஷாலிட்டி இருக்கிறது, சிறப்பு இருக்கிறது. வானம் அதற்கு மறுப்பு, பூமி அதற்கு மறுப்பு, இப்படியாக சென்று கொண்டே இருக்க கடைசியில் வானம் ஒரு நிலையில் தான் தான் சிறந்தது என்பதற்கான ஆதாரத்தை சொல்லிய பொழுது பூமி இடத்துல எந்த விதமான ஆதாரமும் இல்லை தான் சிறந்தது என்று சொல்வதற்கு. கிட்டத்தட்ட மௌனியாக ஆகிவிட்டது பூமி. இமாம் ஷாஃபிஈ ரலியல்லாஹு அன்ஹு அவர்கள் இந்த நிகழ்வை நமக்கு தன்னுடைய பெருமானாரை புகழ் பாடும் கவிதை வாயிலாக சொல்லித் தருவார்கள். வஹ்தஸ்ஸத்தில் அர்து இஜ்லாலன் லிமௌலிதிஹி ஷபீஹத பி அரூசின் ஹஸ் ஹஸ்ஸஹா அத்தரபு அத்தரிபு என்ற விதத்துல வார்த்தையை நமக்கு சொல்லித் தருவாங்க. என்ன அப்படின்னா, பெருமானார் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்கள் இந்த உலகத்தில் அவதரித்த அந்த நேரம், அதை கொண்டும் பூமி எந்த அளவுக்கு மகிழ்ச்சி அடைந்தது என்றால், ஒரு புதுமண தம்பதிகள், ஒரு புதுமண மாப்பிள்ளை கோலத்தில் இருக்கக்கூடியவர் எவ்வளவு ஆனந்தத்தில் இருப்பாரோ அதை விட மேலான ஆனந்தத்தை வெளிப்படுத்தி பூமி துள்ளி குதித்த சமயம் என்று நமக்கு இமாம் ஷாஃபி ரலியல்லாஹு அன்ஹு அவர்கள் சொல்லித் தருவார்களே. அந்த நிகழ்வை இமாம் நவவி ரலியல்லாஹு அன்ஹு சொல்வாங்க. என்ன அப்படின்னா, பூமி கடைசியில் சொன்னது வானத்திடத்தில், எல்லாம் சரிப்பா, நீ பெரிய ஆள் தான், நீ பெரிய ஆள், உன்னிடத்திலே சூரியன் இருக்கிறது, சந்திரன் இருக்கிறது, அது இருக்கிறது, இது இருக்கிறது, எல்லா விதத்திலும் நீ பெரியவன். எல்லாம் இருந்தாலும் அவைகள் எல்லாம் படைக்கப்படுவதற்கு காரணமான ஹத்தமுன் நபி ஹதரத் சையதுனா முஹம்மது ரசூலுல்லாஹி ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்களினுடைய வாழ்விலும் வாழ்க்கைக்கு பிறகும் தாங்கும் யோக்கியதை எனக்கே இருக்கிறது. நானே பூமான் முஹம்மது முஸ்தபா ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்களை தாங்கி பிடித்திருப்பவனாக இருக்கிறேன். எனவே உன்னை விட, சூரியனை தாங்கி வைத்திருக்கும் உன்னை விட, சந்திரனை தாங்கி வைத்திருக்கும் உன்னை விட, அல்லது அதற்கு மேலாக நீ எவைகளையெல்லாம் சொல்வாயோ அவைகள் அனைத்தையும் விட நான் தாங்கி இருக்கும் முஹம்மது ரசூலுல்லாஹி ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்கள் இல்லையே அவைகள் எதுவுமே இல்லை. எனவே நான் தான் சிறந்தவன் என்று சொன்ன பொழுது ஃபபுஹித ஸமா, வானம் வாயடைத்து போனது. இதற்கு நம்ம என்ன பதில் சொல்றது? இமாம் சையதுனா நவவி ரலியல்லாஹு அன்ஹு அவர்கள், காதி அயாஸ் ரஹிமஹுல்லாஹ் அவர்கள், இது போன்ற பெருமக்கள்கள் வார்த்தையை குறிப்பிடுவார்கள். இன் அகதல் இஜ்மாஉ இன் அகதல் இஜ்மாஉ அலா தஃதீலி மா தும்மல் அஅதா அஷ்ஷரீஃபா ஹத்தா அலல் கஅபத்தில் முனவ்வரா ஹத்தா அலல் கஅபத்தில் முனீஃபா.
ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்களை தாங்கி பிடித்திருக்கும் அந்த பூமியின் அந்த பகுதி இருக்கிறது, அது காபாவை விட அது சிறந்தது என்பார்கள் இமாம் நவவி ரலியல்லாஹு. அல்லாஹ் சுப்ஹானஹு வ தஆலா வாழ்க்கையில நமக்கு பலமுறை பலமுறை நமக்கு பாக்கியத்தை தர வேண்டும். காபாவுக்கு சென்று ஹஜ் செய்வதற்கும் கண்மணி நாயகம் முஹம்மது ரசூலுல்லாஹி ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்கள் அரசாட்சி செய்து கொண்டிருக்கும் மதீனா முனவ்வராவிற்கு சென்று பெருமானாரையே சியாரத்து செய்யும் பாக்கியத்தை அல்லாஹ் நமக்கு பலமுறை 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 தர வேண்டும். மதீனாவுக்கு சென்றால் மதீனாவுக்கு சென்றால் எங்கும் யாருக்கும் எதையும் விட்டுக் கொடுக்கும் தன்மை உள்ள நாம் மதீனாவுக்கு சென்றால் ஒரு இடத்தை மட்டும் யாருக்கும் விட்டுக் கொடுக்கிறதுக்கு நம்ம முன் வர மாட்டோம் இல்லையா? அது எந்த இடம்? ரௌதத்துல் ஜன்னா. ரௌதத்துல் ஜன்னால ஒரு ரெண்டு ரகாத்து நாம தொழுகுவது. அந்த மஸ்ஜிதுன் நபவி மதீனாவே இன்ஷா அல்லாஹ் நமக்கான ஒரு தலைப்பும் இருக்குது. அந்த தலைப்புல நம்ம விரிவா மதீனாவை குறித்து நம்ம பார்ப்போம். மஸ்ஜிதுன் நபவி முழுவதுமே பாக்கியமான இடமே. ஆனாலும் அந்த குறிப்பிட்ட இடம் ரௌதத்துல் ஜன்னா. ஏன் பெருமானார் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்கள் சொன்னார்கள், மா பைன பைத்தி வ மிம்பரி ரௌதத்தும் மின் ரியாதில் ஜன்னா. என் அறைக்கும் என் மிம்பருக்கும் இடைப்பட்ட இடம் சொர்க்க பூமி என்றார்கள் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம். சொர்க்கத்திலிருந்தே பெயர்த்தெடுக்கப்பட்டு வைக்கப்பட்ட இடம் அல்ல ரௌதத்துல் ஜன்னா. சொர்க்கத்திலிருந்து பெயர்த்தெடுக்கப்பட்டு கொண்டு வந்து மஸ்ஜிதுன் நபவியில மெஹராபுக்கும் ரசூலுல்லாஹினுடைய ஹுஜராவுக்கும் நடுவில் பொருத்தப்பட்ட இடம் அல்ல, மாறாக பூமான் முஹம்மது முஸ்தபா ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்களினுடைய பொற்பாதம் பட்டதின் காரணத்தினால் புனிதமான இடமே ரௌதத்துல் ஜன்னா இல்லையா? பூமானின் ஒரு பாதம் பட்ட இடம் சொர்க்க பூங்கா என்று சொன்னால் பூமானினுடைய பொன்னுடலே தாங்கி இருக்கும் அந்த இடத்திற்கு நாம் என்ன சொல்வது? ஆசிகீங்களாகிய நமக்கு வேறு வார்த்தை நமக்கு தெரியவில்லை. நபி காதலர்களாகிய நமக்கு அந்த ரௌதாவுக்கு மதிப்பை கூட்டிச் சொல்வதற்கு வேறு வார்த்தை அல்ல. ஏதோ காதலில் உணர்த்துகின்றோம் பிதற்றுகின்றோம் என்றல்ல, உண்மையும் அதுவே, நிதர்சனமும் அதுவே. ரௌதா பெருமானார் முஹம்மது ரசூலுல்லாஹி ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்களினுடைய புனித உடல் தாங்கி இருக்கும் இடம் காபாவை விட சிறந்தது. காபா இறை இல்லம், மாற்று கருத்து இல்லை. மக்காவில் காபா இடம் பெற்றிருக்கிறது, எனவே காபாவுக்கு சிறப்பு, மாற்று கருத்து இல்லை. அரஃபா இருக்கிறது, முஸ்தலிஃபா இருக்கிறது, மாற்று கருத்து இல்லை. ஆனால் அவைகள் யாவும் பெருமானார் இல்லை என்றால் சிறப்புக்குரியதில்லை. அல்லாஹ் திருமறையில் சொல்வான், லா உக்ஸிமு பிஹாதல் பலத், லா உக்ஸிமு பிஹாதல் பலத், இந்த நகரத்தின் மீது சத்தியம் விட்டு நான் சொல்லுகின்றேன். இந்த நகரம் என்றால் முஃபஸ்ஸிரீன்கள் அனைவர்களும் ஏகோபித்த விதத்தில் சொல்லும் வார்த்தை மக்கா என்பது, அதுல மாற்று கருத்து இல்லை. அடுத்து அல்லாஹ் சொல்வான், மக்காவை ஏன் நான் சத்திய பொருளாக எடுத்துக்கொண்டேன்? காபா இருக்குதுண்டா, அப்படிதான் நமக்கு படுது. அரஃபா இருக்குதுண்டா, முஸ்தலிஃபா இருக்குதுண்டா, மினா இருக்குதுண்டா, இன்னும் என்னென்னமோ இருக்கிறது என்றா? இல்லை இல்லை, அல்லாஹ் சொல்வான், வ அன்த ஹில்லும் பிஹாதல் பலத், நீங்க இந்த ஊர்ல இருக்கிறீங்க, அதனால நான் இதை சத்திய பொருளாக. அப்ப பெருமானார் இருக்கும் இடமே அல்லாஹ்வுக்கு உகப்புக்குரியது, அல்லாஹ்விடத்திலே புனிதத்திற்குரியது என்றால் நாம் சிந்தித்து பார்க்கின்றோம். அந்த புனித இடத்தை அடிப்படையாக வைத்து பூமி ஒட்டுமொத்த படைப்புகள் இல்லை இல்லை தன்னை வாயடைக்க செய்த அந்த வானத்திற்கிடத்திலே அது தன்னுடைய கருத்தை சொன்னது, உன்னிடத்தில் அனைத்தும் இருக்கலாம், என்னில் இருப்பது முஹம்மது ரசூலுல்லாஹி ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் பொன்னுடல் தாங்கிய அந்த பகுதி, எனவே நானே சிறந்தவன் என்று சொல்லி வானத்தை வாயடைக்க செய்ததே. அப்படி வானத்தை வாயடைக்க செய்வதற்கான சந்தர்ப்பம் அதற்கு கிடைத்த நேரம் பெருமானார் முஹம்மது ரசூலுல்லாஹி ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்கள் இந்த உலகத்தில் பிறந்த நேரம். சூஃபியாக்கள், சாலிஹீன்கள், நாதாக்கள், நல்லோர்கள் அவர்களுடைய வாழ்க்கையில் ஒரு வடமையை வைத்திருந்தார்கள். நாம மீலாது விழா அப்படின்னு சொன்னா பகல்ல கொண்டாடுவோம் இல்லையா? ஒரு மாலை, ஒரு இரவு, அது மாதிரி நாம் மீலாது விழாவுக்கு என்று ஒரு நாளை எடுத்துக் கொள்கிறோம். சாலிஹீன்கள் அந்த மீலாதை அவர்கள் கொண்டாடிய விதம் என்ன தெரியுமா? இரவு முழுவதும், பிறை பனிரெண்டினுடைய இரவு முழுவதும் விழித்திருந்து தன்னால் முடிந்த அமல்களை அதில் ஈடுபட்டு, குறிப்பாக சலவாத்துக்களில் ஈடுபட்டிருந்து தன்னால் இயன்ற ஹதியாக்களை தேவை உள்ளவர்களுக்கு காணிக்கைகளாக கொடுத்து இரவு முழுவதையும் ஹயாத்தாக்கி கண்மணி நாயகம் முஹம்மது ரசூலுல்லாஹி ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்கள் இந்த உலகத்தில் பிறந்த இபஹாருன் நஹார் என்ற பகலினுடைய அந்த ஆரம்ப நேரம், சுபஹ் சாதிக்கினுடைய அந்த வேளை வரையிலும் இருந்து பூமானின் புகழ் பாடி முடித்து தன்னுடைய மீலாதை கொண்டாடினார்கள் என்று வரலாற்று. அதுல இன்னொரு ஒரு கருத்தையும் சொல்லுவாங்க, ஆஷிகீன்கள் சொல்வார்கள், சூஃபியாக்கள் சொல்வார்கள். இது எங்க வருது, கிதாப்ல வந்துருது அப்படின்ற மாதிரி பேர் வேண்டாம். ஆஷிகீன்கள் சொல்வார்கள், சூஃபியாக்கள் சொல்வார்கள், ரசூலுல்லாஹினுடைய மீலாதினுடைய அந்த இரவில் அந்த வேளையில் விழித்திருப்பது லைலத்துல் கத்ர் இரவில் விழித்திருப்பதை விட மேலானது என்பார். லைலத்துல் கத்ர் வருஷத்தில் ஒரு முறை கிடைக்கிறது. இருபத்தி ஒன்னிலிருந்து ஒற்றைப்படைகள் இரவுகளிலே தேடிக்கொள்ளுங்கள் என்ற விதத்தில் நமக்கு அறிவுறுத்தப்பட்டிருக்கிறது. ஹைரும் மின் அல்ஃபி ஷஹர், ஆயிரம் மாதங்களை விட சிறந்த இரவு. ஒரு இரவில் ஆயிரம் மாதங்களினுடைய பலனை தரக்கூடிய இரவு என்பதெல்லாம் நாம் அறிந்தவர்கள். என்னதான் இருந்தாலும் அந்த இரவில் ஒரு அடியான் விழித்திருக்கிறார் என்றால், அந்த இரவை ஒரு அடியான் அடைந்து கொள்கிறார் என்றால், அடைந்து கொள்ள வேண்டும் என்று துடிக்கிறார் என்றால், எதற்காக அவர் விழிக்க வேண்டும் என்று துடிப்பார்? எதற்காக அந்த இரவை அவர் அடைய வேண்டும் என்று துடிப்பார்? எதற்காக அந்த இரவை தான் பெற்றுக்கொள்ள வேண்டும்? அது இருபத்தி ஒன்றாகட்டும், இருபத்தி மூன்றாகட்டும், அல்லது ஒற்றைப்படை நாட்களில் எதுவாகட்டும், அதை நான் அடைந்து கொள்ள வேண்டும் என்று துடிக்கிறார் என்றால், துடிப்பதற்கான காரணம் தனக்கு விமோசனம் கிடைக்கணும்ன்றதுக்காக இல்லையா? தன் நலனுக்காக துடிக்கிறார். தன் பாவங்கள் அழிக்கப்பட வேண்டும், மன்னிக்கப்பட வேண்டும் என்பதற்காக துடிக்கிறார், என்பதற்காக அதை அடைய துடிக்கிறார், விழிக்கிறார். சுயநலத்திற்காக விழிக்கிறார். ஆனால் மீலாதினுடைய இரவில் ஒருவர் விழிக்கிறார் என்றால் எதற்காக விழிக்கிறார்? தன் ஹபீப் முஹம்மது முஸ்தபா ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்களுக்காக விழிக்கிறார். தனக்காக செய்யும் செயல் சிறந்ததா? தனது ஹபீப் முஹம்மது முஸ்தபா ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்களுக்காக. இப்போ ஹஜ்ரத் சையதுனா அலி இப்னு அபி தாலிப் ரலியல்லாஹு அன்ஹு பெருமானார் ஹிஜ்ரத் போனாங்கல்ல, நமக்கெல்லாம் தெரிஞ்ச செய்தி. ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்கள் ஹிஜ்ரத் போகும் பொழுது தன் படுக்கையில் சையதுனா அலி இப்னு அபி தாலிப் ரலியல்லாஹு அன்ஹு அவர்களை படுக்க வைத்து சென்றார்கள். அலி இப்னு அபி தாலிப் ரலியல்லாஹு அன்ஹு அவர்கள் ஒன்றும் முதிர்ச்சியான வயதுக்குரியவர்கள் அல்ல, மிக பெரும் அனுபவத்திற்குரியவர்கள் என்று அல்ல, ஒரு சிறுபிள்ளைத்தனத்திற்குரியவர்கள், வாலிபத்தை நெருங்கிய சூழலில் இருக்கக்கூடியவர்கள். குறிப்பிட்ட சின்னஞ்சிறு பிள்ளைய ரசூலுல்லாஹ் விட்டுட்டு போயிட்டாங்க அப்படின்ற மாதிரி பல கேள்விகள் எழலாம். அலி இப்னு அபி தாலிப் ரலியல்லாஹு அன்ஹு அவர்களிடத்திலே கேட்கப்பட்டது, அப்படி விட்டுட்டு போகும் பொழுது உங்களுடைய மனநிலை எப்படி இருந்துச்சு அப்படின்னு கேட்ட பொழுது அவங்க சொன்னாங்க, என் வாழ்க்கையில நான் ரொம்ப நிம்மதியாக உறங்கிய நாள் அந்த நாள் அப்படின்னா.
ரொம்ப நிம்மதியாக உறங்கிய நாள் அந்த நாள். ஏன் மற்ற நாட்களில் உறங்கியது தனக்காக, அந்த நாள் உறங்கியது ஹபீப் முஹம்மது முஸ்தபா ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்களுக்காக. காரணம், பெருமானார் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்கள் எனக்கு சொன்ன செய்தி, அலி காலை விழித்தவுடன் இன்னென்ன நபர்களிடத்தில் இதையெல்லாம் ஒப்படைத்து விட்டு மதீனா வந்து சேரும் என்று பெருமானார் சொன்ன பொழுது அன்றைய இரவு எனக்கு மூத்த பற்றி எந்த விதமான அச்சமும் இல்லை. நான் படுத்திருக்கிறேன், பெருமானாருக்காக படுத்திருக்கிறேன். எனக்கு ஏதேனும் நேர்ந்தாலும் என் உயிர் யாருக்காக தான் போகும்? பெருமானாருக்காகவே போகும் என்று இருக்கும் பொழுது எனக்கு நிம்மதி இருந்தது. அது போன்றுதான் சொல்லித் தருவார்கள் சூஃபியாக்கள், சொல்வார்கள், இதையெல்லாம் அடிப்படையாக வைத்து சொல்வார்கள் சூஃபியாக்கள், லைலத்துல் கத்ரில் விழித்திருப்பது சிறந்தது என்பதுல மாற்று கருத்து இல்லை, எல்லோரும் அதை நாம் அடைய வேண்டும், அல்லாஹ் அந்த பாக்கியத்தையும் யோக்கியதையும் தருவானாக. ஆனால் அதை விட சிறந்தது ஒரு உம்மத்திக்கு, ஒரு உம்மத்தி முஹம்மதியாவுக்கு சிறப்பு, ஒரு ஆஷிக்குர் ரசூலுக்கு சிறப்பு, ஒரு நபி காதலருக்கு சிறப்பு மீலாதினுடைய இரவில் விழித்திருப்பது. பெருமானாரே அதற்கு ஒரு சான்று. ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்கள் சஹாபாக்களிடத்துல சொன்னாங்க, சூமு யௌமல் இத்னைன் அப்படின்னா திங்கட்கிழமை நீங்க நோன்பு பிடிங்க அப்படின்னு நாங்க ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம். சஹாபாக்கள் பொதுவாக எதற்குமே ஒரு விளக்கம் கேட்பவர்கள். பனு இஸ்ரவேலர்கள் போன்று விதண்டாவாதம் என்ற அடிப்படையில் இல்லை, தான் அதனுடைய உணர்த்துவத்தை விளங்கி அதில் முழுமையாக ஈடுபட வேண்டும் என்பதற்காக விளக்கம் கேட்பதுண்டு. அப்படி கேட்டார்கள், லிம யா ரசூலுல்லாஹ், அல்லாஹ்வின் தூதரே, திங்கட்கிழமை நோன்பு பிடிக்க சொல்றீங்களே, ஏன் யா ரசூலுல்லாஹ்? ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்கள் சொன்ன வார்த்தை நமக்கு வியப்பை தரக்கூடியதாக இருக்கிறது. பெருமானார் சொன்னார்கள், அன்னி உலித்து ஃபீஹி, அந்த நாள்ல தான் நான் பிறந்தேன், நான் பிறந்தேன் அந்த நாள் ஒரு சிறப்புக்குரிய நாள். பெருமானார் எதை சொல்றாங்க? நான் பிறந்த நாள் இபாதத்திற்கு ஏற்றமான நாள், நான் பிறந்த நாள் அல்லாஹ்வுடைய ரஹ்மத்தை நீங்கள் பெற்றுக் கொள்வதற்கு மிக்க உகந்த நாள், உகந்த நேரம். அந்த நேரம் பராத் இரவு வருதா இல்லையா? பராத் இரவுல நம்ம பராத் அன்னைக்கு நம்ம நோன்பு வைக்கணும். ஏன் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் சொன்னாங்க, என் அமல் என் ரப்பிடத்தில் ஒப்படைக்கப்படும் பொழுது நான் எப்படி இருக்கணும்? நோன்பினுடைய நிலையில இருக்கணும் அப்படின்னாங்க ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம். அருமையானவர்களே, தன்னுடைய உம்மத்தினர்களினுடைய தரஜாவை இறைவனிடத்தில் பெருமானார் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்கள் சமர்ப்பிக்கும் விதத்தை நாம் பார்க்கிறோம். பெருமானார் சொல்றாங்க, உங்களுக்கு என் மூலம் அனைத்து ரஹ்மத்தும் பரிபூர்ணமாக ரப்பிடத்தில் உங்களுக்கு கிடைக்க வேண்டுமா? என்னுடைய பிறந்த நாள்ல நீங்க நோன்பு பிடிங்க.
சும்மு யௌமல் இஸ்னைன். அப்ப பிறந்த நாள், பிறந்த நேரம் ரப்பினுடைய ரஹ்மத்தை முழுமையாக பெற்றுத் தரக்கூடியது என்று நாம் பார்க்கும் பொழுது அல்லாஹ் சுப்ஹானஹு வ தஆலா பெருமானாருக்காக அவன் தீர்மானித்த விதங்கள், பெருமானாருக்காக அவன் தீர்மானித்து வந்த நிலைகள் அனைத்தும் உன்னதம், உன்னதம், உன்னதத்துவம். படைத்த விதம், தீர்மானித்த விதம், ஆரம்பத்திலிருந்து அவன் அறிவித்து வந்த விதம், பெருமானார் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்களுடைய பிறப்பிலிருந்து பெருமானாருடைய நுபுவத்தினுடைய பணியை அவன் தொடங்க வைத்த விதம், பெருமானார் இந்த உலகத்திற்கு அவதரித்த அந்த நேரம் அல்லாஹ் சுப்ஹானஹு வ தஆலா நேற்று தான் நம்ம பார்த்திருந்தோம். தன்னை அவன் அறிமுகப்படுத்தினான் ரப்புல் ஆலமீன் என்று, தன்னை அறிமுகப்படுத்தினான் ரப்புல் ஆலமீன் என்று தனது ஹபீப் முஹம்மது முஸ்தபா ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்களை அவன் அறிமுகப்படுத்தினான் ரஹ்மத்துல் லில் ஆலமீன் என்று. அல்லாஹ் தன்னை சொல்லுவான், லைஸ கமிஸ்லிஹி ஷைஉன், லைஸ கமிஸ்லிஹி ஷைஉன். அல்லாஹ் யார் தெரியுமா? அவனுக்கு ஒரு உவமை சொல்ல இயலாது, அவனை போன்று யாரும் இல்லை, அவனுக்கு ஒரு ஒப்பு சொல்ல இயலாத ஒரு ஒரு அல்லாஹ் சுப்ஹானஹு வ தஆலா அத்தகைய உன்னதத்திற்குரியவன். அதே தனது ஹபீப் முஹம்மது முஸ்தபா ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்களை சொல்ல வைத்த விதம் ஐயுக்கும் மிஸ்லி, ஐயுக்கும் மிஸ்லி. பெருமானார் பெருமானாருடைய ஒவ்வொரு வார்த்தைகளும் கூட அல்லாஹ் சான்று பகர்வான். லா யன்திகு அனில் ஹவா இன் ஹுவ இல்லா வஹ்யு யூஹா. பெருமானார் சொல்லும் வார்த்தை அது நான் சொல்லும் வார்த்தை, பெருமானார் மொழியும் வார்த்தை, பெருமானார் உச்சரிக்கும் வார்த்தை, உச்சரிப்பது அவர்கள், ஆனால் அந்த வார்த்தைக்கு சொந்தக்காரர் நான் என்று அல்லாஹ் சுப்ஹானஹு வ தஆலா சொல்லித் தருவான். பெருமானார் சொன்னார்கள், ஐயுக்கும் மிஸ்லி, உங்களில் யார் என்னை போன்றவர்கள்? அல்லாஹ் தன்னை சொன்னான், லைஸ கமிஸ்லிஹி. பெருமானாரை சொல்ல வைத்தான், ஐயுக்கும் மிஸ்லி, என்னை போன்று உங்களில் யார், உங்களில் யார் என்னை போன்றவர்கள்? பெருமானாரினுடைய பிறப்பு நம்முடைய பிறப்பு போன்றல்ல, நாம் பிறந்த நேரம் போன்று பெருமானாருடைய பிறப்பினுடைய நேரம் அல்ல. பெருமானாரினுடைய பிறப்பினுடைய நேரம் இந்த உலகத்தில் இறக்கப்பட்ட அருள்கள், ஒளிகள் எப்படி தெரியுமா? ஒரு ருமியத்தி ஷயாத்தீனு பிஷ்ஷுஹுபி ஸவாகிப், ஒரு ருமியத்தி ஷயாத்தீனு மினஸ் ஸமாஇ பிஷ்ஷுஹுபி ஸவாகிப். பெருமானார் இந்த உலகத்தில் அவதரித்த நேரம் மலக்குமார்கள் நரகத்தினுடைய தீக்கங்குகளை கையில் எடுத்து ஷைத்தானை விரட்டி அடித்து ஷைத்தானினுடைய தீண்டல்கள், ஷைத்தானினுடைய கலப்பு இல்லாத ஒரு பரிசுத்த இடமாக அல்லாஹ் சுப்ஹானஹு வ தஆலா ஆக்கி பெருமானாரை பிறக்க வைத்தான் என்றால் அந்த நேரம் என்பது எவ்வளவு புனிதமானது என்பதை நாம் விளங்குகின்றோம். இதுவரை எப்படியோ நம்மில் நிறைய ஆஷிகீன்கள் அந்த நேரத்தை வீணாக்கியது கிடையாது. அந்த நேரத்தை நாம் விழித்திருந்து பெருமானாருக்காக செலவழித்ததுண்டு. அப்படி இல்லை என்றால் இன்ஷா அல்லாஹ் வரக்கூடிய காலங்கள்ல ரபியுல் அவ்வல் பிறை பனிரெண்டு அன்று சுபுஹ் சாதிக்கினுடைய வேளைக்கு முன்பாகவே விழித்திருந்து பூமானின் மீலாதை நாம் மிக மிக உன்னதமாக இஷ்கோடு நபி காதலோடு கொண்டாடக்கூடிய அனுஷ்டிக்கக்கூடிய சூழலை பாக்கியத்தை அல்லாஹ் சுப்ஹானஹு வ தஆலா நம் யாவருக்கும் தந்தருள் புரிவானாக. அந்த பூமான் முஹம்மது முஸ்தபா ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்கள் மீது நாம் கொண்டிருக்கும் காதலை உண்மை காதலாக ஆக்கி அந்த காதலை நாளை மறுமையினுடைய விமோச்சனத்திற்குரியதாக அல்லாஹ் தஆலா ஆக்கி அருள்வானாக. பிஹக்கி சய்யிதுனா முஹம்மதின் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம். வல்ஹம்துலில்லாஹி ரப்பில் ஆலமீன். வ ஆகிரு தஅவானா அனில் ஹம்துலில்லாஹி ரப்பில் ஆலமீன்.